ஹலோ மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன். ஸோ எல்லாரும் வெயில்ல ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க. ஸோ அவங்களுக்காக ஒரு ப்ராடக்ட் இன்ட்ரடியூஸ் பண்ண போறேன். ஆனா அதனால இது ஒரு promotion வீடியோவா அப்படின்னு வந்து கேட்டீங்கன்னா அது promotion வீடியோலாம் கிடையாதுங்க. ஸோ இப்போ நம்ம என்ன ஒரு ப்ராடக்ட் வாங்கியிருக்கோம் அப்படின்னு வந்து பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ Japan ல இருக்கிற டெம்பரேச்சர் எவ்வளோ அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா 22 டிகிரிடா.
ஐயோ, வெயில் தாங்க முடியல, வெயில் தாங்க முடியல.
ஓவரா கூறாடா, கொடுத்த காசுக்கு அதிகமாக கூறாடா கொய்யால. 22 டிகிரி ஒரு வெயில் தாங்க முடியலையா? சரி ஓகே, உங்களை நான் வெறுப்பேற்ற விரும்பல. நம்ம ப்ராடக்ட்டை அன்பாக்சிங் பண்றதுக்கு போயிடலாம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ப்ராடக்ட்டுங்க, இப்போ நம்ம ஊர்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த போலீஸுங்கெல்லாம் வந்து இந்த ஹெல்மெட் மாதிரி போட்டுன்னு இருக்காங்க இல்லைங்களா, வெயில் தாங்க முடியல அப்படின்றதுக்காக. ஸோ முதல்ல வந்து heat stroke அப்படின்னா நிறைய பேருக்கு வந்து நம்ம ஊர்ல இன்னும் அந்த பெரிய விழிப்புணர்வு இல்லை. இப்போ வெயில் அதிகமாக அதிகமாக இந்த heat stroke அப்படின்ற மாதிரியான பிரச்சனைகள் வருதுங்க. ஸோ இதுக்காக என்ன பண்ணியிருக்காங்கன்னா இப்போ Japan லயும் அதிகமாக ஹீட் ஸ்ட்ரோக்கால இறக்குறவங்க ரொம்ப ரொம்ப அதிகங்க. ஸோ அதுக்காக என்ன பண்ணியிருக்காங்கன்னா இந்த மாதிரியான நிறைய ப்ராடக்ட் வந்து விற்கிறாங்க. ஸோ இந்த ப்ராடக்ட் ப்ரைஸ் என்ன அப்படின்றத நம்ம கடைசியில் பார்க்கலாம். ஸோ இந்த ப்ராடக்ட் வந்து பாருங்க. ஸோ ஃபர்ஸ்ட்டு இதில் உங்களுக்கு வந்து ஒரு 4-5 கலர் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இது சைஸ் வாரியாக வந்து நம்மளுக்கு இங்கே வச்சுருக்காங்க. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இப்போ நான் வாங்குறது வந்து 3L அப்படின்ற ஒரு சைஸ் வாங்கியிருக்கேன். இப்போ இந்த சைஸில் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களோட வேஸ்ட் சைஸ் எவ்வளோ அப்படின்றத ஏற்ற மாதிரி நீங்கள் இதில் செலக்ட் பண்ணிக்கலாம். அது எல்லா டீட்டெயில்ஸும் இதில் கொடுத்துருப்பாங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு இந்த ஜாக்கெட்டுங்க. இப்போ நான் 3L வாங்கியிருக்கேங்க. ஸோ இந்த ஒரு ப்ராடக்ட் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இது ஒரு Cooling Jacket, ஓகேங்களா? Cooling jacket எந்த அளவுக்கு வெயில்ல நீங்க இங்க பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், Japan ல பல பேர் இந்த ஒர்க்கர்லாம் இருக்காங்க இல்லைங்களா, அவங்க எல்லாருமே வந்து இந்த மாதிரி ஜாக்கெட் வந்து பயன்படுத்துவாங்க. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஹெட்டுக்கு தலையில நீங்க போட்டுக்கிற அளவுக்கு வந்து உங்களுக்கு இருக்குதுங்க. ஸோ இந்த ஜாக்கெட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பாக்ஸ்ல என்னென்ன இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கலாம். பவர் பேட்டரிங்க. ஸோ பேட்டரி வந்து ஒரு ஃபேன் ஆப்ரேட் பண்றதுக்கு உங்களுக்கு பேட்டரி அவசியம் இல்லைங்களா? ஸோ அதுக்கு வந்து இது எவ்வளோ ஆம்ஸ் பேட்டரி அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஸோ இது 30 volt 22,000 milli amps, 22,000 milli amps வந்து உங்களுக்கு இது கொடுத்துருக்குறாங்க. நான் பேட்டரியை சட சடன்னு ஓப்பன் பண்ணால் ஸோ உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சார்ஜர் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு அடுத்துங்க நம்மளுக்கு நல்ல பெரிய பேட்டரி கொடுத்துருக்குறாங்க. இது ரொம்ப நேரம் வந்து நம்மளுக்கு தாக்கு பிடிக்கிற மாதிரி இருக்குதுங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 8 ஹவர்ஸ் நீங்கள் வந்து ஒரு வேலை பார்க்குறீங்க, ஒரு 8 மணி நேரம் நம்ம வேலை பார்க்குறோம்னு வச்சுக்கோங்களேன். இந்த பேட்டரி நம்ம போட்டு இருந்தோம்னா நம்மளுக்கு போதுங்க. உங்களுக்கு நல்லாவே வந்து இந்த ஃபேன் ஃபுல்லாகவே உங்களுக்கு ஆப்ரேட் ஆகும். ஸோ ஜாக்கெட்டு, பேட்ரி, அதுக்கு வந்து சார்ஜ் பண்ணுறதுக்கான சார்ஜர் கொடுத்துருக்காங்க. இருங்க, இந்த ஃபேனை நம்ம ஓப்பன் பண்ணுவோம். இது வந்து பார்த்தீங்கன்னா 30 வோல்ட்டுங்க. இப்போ இதுதான் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இந்த ஜாக்கெட்டில். இப்போ இந்த ஃபேனை நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த ஃபேன் ஃபஸ்ட்டு எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ இங்கே பாருங்கள், ஃபேன் வந்து நம்ம கூலிங் ஃபேன் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 2 ஃபேன் கொடுத்துருக்குறாங்க. அந்த 2 ஃபேனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பின்னு வந்து கொடுத்துருக்குறாங்க.
ஸோ இந்த ஒரு ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னாங்க அதிகமாக ஜப்பானில் பயன்படுத்துவாங்க. இப்போ ரெண்டு ஃபேனுக்கும் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த இடத்துல இருந்து பவர் அவுட்லெட் வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து எடுக்கிறோங்க. இங்கேருந்து நம்ம பவரை வந்து எடுத்துக்கிறோம். இங்கே வந்து நம்ம சார்ஜ் போட்டுக்கிறோம். இங்கேருந்து யூஎஸ்பி நம்ம எதனா வந்து ஃபோன் எதனா சார்ஜ் பண்ணனா கூட இதே பேட்டரி யூஸ் பண்ணி பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ இதுலேருந்து உங்களுக்கு இந்த ரெண்டு கேபிள் வந்து ரெண்டு கனெக்ஷன் இங்கே கொடுத்துருக்குறாங்க பாருங்க. இங்கே ரெண்டு ஒயர் இருக்கு இல்லைங்களா? இந்த ரெண்டு ஒயரும் ரெண்டு ஃபேனுக்காக நம்மளுக்கு கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த ஒரு ப்ராடக்ட்டை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேட்டரியும் இந்த ஃபேனும் தாங்க ரொம்ப பெரிய ஒரு டெக்னாலஜிங்க. ஸோ இந்த ஒரு ஃபேன் வந்து இப்போ ரீசெண்டாக லான்ச் ஆன ஃபேனுங்க. இதில் யூஸ் பண்ணியிருக்கிற பேரிங் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான பேரிங் யூஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் இந்த அளவுக்கு ஒரு தரமான குவாலிட்டி இந்தியாவில் விற்கிறாங்களா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா கிடையாது. ஓகேங்களா? இது வந்து ஜப்பானில் இருக்கிற கம்பெனி. இவங்க சைனாவில் இதை ஃபேக்ட்ரி வச்சுருக்காங்க. அவங்க சைனாவில் ப்ரொடக்ஷன் பண்ணுறாங்க. அது ஜப்பான் மார்க்கெட்டில் எடுத்துன்னு வந்து விற்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அதனால் இது ஜப்பானோடைய குவாலிட்டி ரெக்குயர்மெண்ட்டில் இருக்கிற காரணத்தினால இந்த அளவுக்கு ஒரு தரம் நம்ம அமேசானில் வந்து கிடையாதுங்க இந்தியாவில். ஓகேங்களா? ஸோ அதுக்கு அடுத்தது இந்த ஃபேனினுடைய இந்த ஸ்பீட் நாய்ஸ் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம இதை ஆன் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதோடைய மேக்ஸிமம் இப்போ நீங்கள் ஆன் பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுக்கு இனிஷியலாக அது வரது 12 வோல்ட்டில் வந்து உங்களுக்கு வருதுங்க. வேணும்னா நீங்கள் வந்து ரெடியூஸ் பண்ணிக்கலாம். இன் ஜென்ரல் வந்து பார்த்தீங்கன்னா 12 வோல்ட் வந்து ரெக்கமெண்டபிள் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் இந்த அளவுக்கு வச்சிங்கனாலே போதும், ஓரளவுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் 12 வோல்ட்டில் நீங்கள் இந்த ஃபேனை ஃபுல்லாக நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க இந்த பேட்டரி ஃபுல் சார்ஜில் அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு மேக்ஸிமம் வந்து 5.5 ஹவர்ஸ் 6 ஹவர்ஸ் வரும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நம்ம என்ன பண்ணலாம்னா இப்போ இந்த ஃபேனோட சவுண்டை நம்ம இப்போ கேட்கலாம். இப்போ 12 வோல்ட்டில் வச்சுருக்கேன், எந்த அளவுக்கு சவுண்ட் இருக்குன்னு பாருங்கள். இப்போ நான் வந்து இந்த ஃபேனோட இந்த பேட்டரியினுடைய இது வந்து நான் இன்க்ரீஸ் பண்ணுறேன். இப்போ வோல்டேஜ் வந்து நான் இன்க்ரீஸ் பண்ணுறேன். சாரி, இப்போ 15 வச்சுருக்காங்க. 15 வச்சுருக்கேன். இதுக்கு முன்னாடி இருக்கிற வெர்ஷன் கம்பேர் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்ப ரொம்ப கம்மி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எதனாலனா இதோட டெக்னாலஜி அந்த மாதிரி. இப்போ நம்ம அதே அப்படியே வந்து நான் இன்க்ரீஸ் பண்ணிட்டே போகிறேன். இப்போ ஓரளவுக்கு உங்களால் நல்லா சவுண்டு கேட்க முடியும்னு நினைக்கிறேன். ஸோ அடுத்தது மேக்ஸிமம் போகலாம். ஸோ மேக்ஸிமம் 30 வோல்ட்டில் இந்த ஃபேன் மேக்ஸிமம் ஸ்பீடில் சுற்றிட்டு இருக்குதுங்க. இப்போ பாருங்க, அந்த அளவுக்கு பெரிய வைப்ரேஷன் இல்லைங்க. ஆனால் காற்று வந்து பின்பக்கத்துல இருந்து உங்களுக்கு உள்ளார தள்ளுது. முன்னிருந்து இழுத்து உள்ளார தள்ளுறதுனால நல்லாவே கையில வந்து அதை நம்மளால ஃபீல் பண்ண முடியுது திருப்பும் போது. பாருங்க, சரிப்பா, இந்த பேட்டரியினுடைய வெயிட் எவ்வளோ வரும் அப்படின்னு வந்து நீங்கள் கேட்டிங்கன்னா, இதோட வெயிட் வந்து 425 கிராம் வந்து வெயிட் சொல்லியிருக்கிறாங்க. ஃபேனோடைய வெயிட் எவ்வளோ அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா 236 கிராம், ரெண்டு ஃபேனும் சேர்த்து வந்து உங்களுக்கு வெயிட் வருதுங்க. ஸோ நீங்கள் அதுக்கு அடுத்தது இதை எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஜாக்கெட் வந்து அந்த அளவுக்கு ரொம்ப பெரிய ஒரு வெயிட் இல்லைங்க. என்ன ஒரு 200லேருந்து ஒரு 250 கிராம் வெயிட் இருக்கும் அப்படின்னு வந்து நினைக்கிறேன். ஓகேங்க, இப்போ இந்த ஃபேனில் அழுக்குப்பட்டா எப்படி மெயின்டெனன்ஸ் பண்ணுறது அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, இப்போ இந்த இடத்துல வந்து ரப்பர் மாதிரி ஒரு புஷ் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ஒரு பிளக் எடுத்து என்ன பண்ணோம்னா, இந்த எலக்ட்ரிசிட்டிக்கான போல் ஒயர் போடுற லொக்கேஷன் இருக்கு இல்லைங்களா, அந்த இடத்துல நீங்கள் அந்த பிளக் எடுத்து நீங்கள் சொருகிட்டீங்க அப்படின்னா போதுங்க. இது நீங்கள் இப்போ இந்த கண்டிஷனில் அப்படியே தண்ணியில் போட்டு நீங்கள் வாஷ் பண்ணலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது. ஸோ அதே மாதிரி இந்த ஒரு ஜாக்கெட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வாஷபிள் ஜாக்கெட் தான். ஸோ நம்ம ஊரில் அதிகமாக வந்து பொல்யூஷன் இருக்குமே, இதை நம்ம வாஷ் பண்ணலாமா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, இந்த ஃபேனை நீங்கள் கழட்டிட்டு தாராளமாக நீங்கள் வாஷிங் மிஷின்லேயே போட்டு வாஷ் பண்ணிக்க முடியும். ஸோ எப்படி நம்ம இந்த ஜாக்கெட்டில் ஃபஸ்ட்டு ஃபேனை அசம்பிள் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். நம்மளோட ஜாக்கெட்டில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி நம்மளுக்கு ஹோல்ஸ் மாதிரி வந்து கொடுத்துருக்குறாங்க ரெண்டு பக்கமும். ஓகேங்களா? இந்த ஜாக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ள உங்களுக்கு ஒரு நல்ல டெம்பரேச்சரை மெயின்டைன் பண்ணணும் அப்படின்றதுக்காக ஒரு டிஃப்ரெண்டான ஒரு மெட்டீரியலில் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ இந்த ஜாக்கெட் வந்து நம்ம ஃபர்ஸ்ட் ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணி நம்ம உள்ளே பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், இங்கே பாருங்க என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் 3L சைஸுக்கு வாங்கியிருந்தேங்க. ஸோ மக்களே, இப்போ நம்ம இந்த ஃபேனை வந்து எப்படி மாட்டுறது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் இந்த ஃபேனுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஸ்லீவ் மாதிரி ஒன்று வச்சு கொடுத்துருக்காங்க ஆல்ரெடி உங்களுக்கு. ஓகேங்களா? இந்த மாதிரி இருக்கு. இதை நம்ம தனித்தனியாக பிரிச்சுக்கணும். பிரிச்சுக்கிட்டு என்ன பண்ணணும்னு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ வெளிப்பக்கத்துல இருந்து ஃபேன் வெளிப்பக்கத்துல தெரியணும். ஓகேங்களா? வெளிப்பக்கத்துல இருந்து இந்த ஸ்லீவ் இருக்கு பாருங்க, இந்த ஸ்லீவ் இருக்கு பார்த்தீங்களா, இது உள்பக்கமாக நம்ம வந்து அழுத்தணும். அழுத்திக்கிட்டு ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கரெக்டாக பொசிஷன் பண்ணிட்டு நம்ம இந்த மாதிரி மாட்டிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதாங்க. இப்போ நம்ம இந்த ஜாக்கெட்டோட இந்த ஃபேனை வந்து நம்ம ஃபிக்சேஷன் பண்ணியாச்சு. ஓகேங்களா? இங்கே வெளியில் பாருங்க, பார்க்கறதுக்கு அந்த அளவு ஆக்வர்டாகவும் உங்களுக்கு தெரியல. இங்கே பாருங்க எப்படி ஃபிக்சேஷன் ஆயிருக்குன்னு. அதே மாதிரி இந்த பக்கம் இருக்கிற ஃபேனை நம்ம மாட்டிக்கலாம். அவ்வளோதாங்க. ஃபேனை இந்த ட்ரெஸ்ஸோட நம்ம இன்ஸ்டாலேஷன் பண்ணியாச்சு. ஸோ ஃபர்ஸ்ட் இந்த பேட்டரி பற்றி நம்ம பார்க்கலாங்க. இந்த பேட்டரி வந்து ஃபுல் சார்ஜ் ஆகிறதுக்கு உங்களுக்கு 3 ஹவர்ஸ் வந்து எடுத்துக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் நீங்கள் ஆன் பண்ணீங்கன்னா இது ஃபுல் சார்ஜில் இருக்குது அப்படின்றத உங்களுக்கு காட்டுது இல்லைங்களா. இப்போ வந்து நான் அதை கம்ப்ளீட் ஃபுல் ப்ரெஸ் பண்ணேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நான் ஃபுல் ப்ரெஸ் பண்ணேன்னா இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் ஃபேன் வந்து இப்போ ஆல்ரெடி சுற்ற ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இது பாருங்க, இங்கே பாருங்க, இப்போ இது 30ங்க மேக்ஸிமம்ல இருக்கு. ஃபேனோட ஸ்பீடு எப்படி இருக்கு பாருங்க உள்ளுக்குள்ள. சரி வாங்க, இப்போ நம்ம இந்த பேட்டரியை இது உள்ள நம்ம வச்சுக்கலாம். ஸோ இந்த பேட்டரியோட பொசிஷனும் உங்களுக்கு எப்படி கொடுத்துருக்காங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் இந்த ஜிப்பை நீங்கள் இப்படி கைட்டினீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இங்கேருந்து நீங்கள் ஈஸியாக அக்சஸ் பண்ணிக்கிற மாதிரி தான் இந்த பொசிஷன் வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இப்போ வாங்க, இப்போ நம்ம போட்டு பார்க்கலாம்.
வாவ், எனக்கும் ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. ஏன்னா இந்த கூலிங் ஃபேன் வந்து எந்த அளவுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா நிறைய பேர் இந்த ஹீட் ஸ்ட்ரோக்கால இறக்குறவங்க நிறைய பேர் இருக்காங்க. இந்த வெயில்ல நிறைய ஒர்க்கர்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, ஜப்பான்ல இருக்கிறவங்க. உங்களுக்கு வேலை பார்க்கணும் அப்படின்னாலே இது வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி வந்துச்சுங்க நம்ம ஜப்பானுக்கு.
ஆன் பண்ண.
ஸோ இது வந்து சைனால வந்து மேனுஃபேக்சர் பண்றாங்க. நிறைய ஜாப்பனீஸ் கம்பெனி சைனால மேனுஃபேக்சர் பண்ணி இந்த ப்ராடக்ட் உங்களை எடுத்துட்டு வருவாங்க. ஸோ இந்த ப்ராடக்ட் வந்து உங்களுக்கு டைரெக்டாக மற்ற கண்ட்ரியில் விற்கிறாங்களா அப்படின்னு வந்து எனக்கு தெரியல. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ உள்ளுக்குள்ளே நம்ம இப்போ என்ன பண்ணுறோம்னா பேட்டரியை நம்ம ஆன் பண்ணிக்கலாங்க. Battery okay, ready, start. இப்போ 12 வோல்ட்டுங்க. இப்போ ஃபேன் வந்து உள்ளுக்குள்ளே சுற்ற ஆரம்பிச்சிச்சுங்க. இப்போ பாருங்க, இப்போ நான் 12 வோல்ட்டில் அப்படியேங்க.
இங்க பாத்தியா?
அது எப்படி இருக்குன்னா, இப்போ கீழே வந்து உங்களுக்கு நல்லா ஃபெல்ட் போட்டிருக்காங்க இல்லைங்களா. இப்போ கீழே ஃபுல்லாக வந்து காற்று வெளியில போகாம பார்த்துருக்காங்க. அதனால நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு இறுக்கி இருக்கு பாருங்க. ஸோ கீழே உங்களுக்கு காற்று போகல. அதனால என்ன ஆகுதுன்னா உங்களுக்கு அக்கல் வரைக்கும், இந்த அக்கல் வரைக்குமே உங்களுக்கு இது பார்த்தீங்கன்னா தெரியும் டிசைன் வந்து இந்த இடத்துல உங்களுக்கு ஃபெல்ட் கொடுத்துருக்காங்க பாருங்க. இங்கேயும் ஃபெல்ட் கொடுத்துருக்காங்க, இங்கேயும் ஃபெல்ட் கொடுத்துருக்காங்கன்னு போது உங்களுக்கு நல்லா இழுத்து பிடிக்குது. அப்ப என்ன ஆகுதுன்னா உங்களுக்கு வேர்வை அக்கல்ல இருந்து வருது, கழுத்துல இருந்து இந்த இடத்துல இருந்து வேர்வை வரும் இல்லைங்களா. இப்ப காத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல இருந்து வருதுங்க.
ஓ
இப்ப நான் சொன்னேன் இல்லைங்களா, இந்த இடத்துல நம்ம இந்த இடத்த நம்ம இப்படி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்னு. இது நம்ம பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா உங்களுக்கு இது வரைக்குமே வந்து உங்களுக்கு காத்து நல்லா அடிக்குதுங்க. இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த காத்து உங்களுக்கு இங்கேயும் வர்றதுனால உங்களுக்கு பேப்பர் வந்து ஆடுது. இப்ப நான் வச்சிருக்கிறது ஜஸ்ட் 12 வோல்ட்டில் தாங்க வச்சிருக்கேன். ஓகேங்களா. 12 வோல்ட்டுக்கே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அக்கல்லையே நல்லா காத்து அடிக்குது, இங்கேயும் நல்லா காத்து வருது. அதனால உங்களுக்கு தலையில இருந்து வேர்வை வரும் பாத்தீங்களா, அது வந்து நல்லா கண்ட்ரோல் ஆகும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்போ நீங்க இன்னும் இந்த மாதிரி நீங்க போட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஸோ அந்த காத்து விட வெளில போகக்கூடாதுன்னு. ஸோ இன்னுமே வந்து இப்போ இந்த இடத்துலயும் உங்களுக்கு நல்லா ஃபெல்ட் கொடுத்துருக்காங்க பாருங்க. ஸோ நம்ம முகம் மட்டும்தான் வெளியில தெரியும் லிட்டரலா. நம்ம பாடி ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எங்கெங்கெல்லாம் வேர்வை சுரப்பிகள் இருக்கோ அந்த இடத்த ஃபுல்லாத்தையும் காத்து வந்து அடிச்சு பிரிச்சு மேயுது. இப்போ 12க்கு வச்சிருக்கேன். இப்போ இதுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்க. இப்போ எனக்கு வந்து உள்ளுக்குள்ள நல்லா குளு குளுன்னு கம்ஃபர்டபுளா இருக்கு 12க்கே. இப்போ நான் ஹை ஸ்பீட்ல வைக்கிறேன், அப்ப பாருங்க. ஸோ நம்ம ஊர்ல 100% தேவையான ஒரு ப்ராடக்ட்டுங்க இது. இப்போ இங்க ப்ளஸ் பட்டன் இருக்கு இல்லைங்களா, இந்த ப்ளஸ் பட்டனை நான் இன்க்ரீஸ் பண்றேன்.
30
சவுண்டு கேக்குதுங்களா? சவுண்டு கேக்குதுங்களா?
30 30 30.
High speed, high speed. நான் ஹை ஸ்பீட்ல வச்சிருக்கேன். சும்மா அப்படியே இல்லைங்க, காத்துல அப்படியே மிதக்கிற மாதிரி இருக்கு. உண்மையிலே லிட்டரலா சொல்றேன்.
தண்ணி வர மாதிரி இருக்குது.
ஸோ அப்படியே பாருங்க, இந்த இடத்துல ஃபேன் காட்டுறா.
ஸோ இந்த இடத்துல ஃபேனு, இந்த இடத்துலயும் ஃபேனு, ரெண்டு ஃபேனு வந்து என்ன பண்ணுதுன்னா சக்ஷன் பண்ணுதுங்க. இப்போ இந்த ஃபேனுங்க என்ன பண்ணுதுன்னா லிட்டரலா வெளியில இருக்கிற காற்றை சக்ஷன் பண்ணுது. சக்ஷன் பண்ணி உள்ளுக்குள்ள இந்த மெட்டீரியலோட அந்த ஒரு குவாலிட்டின்னு ஒன்று இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த மெட்டீரியல் வந்து உள்ளுக்குள்ள நல்ல ஒரு டெம்பரேச்சரை மெயின்டைன் பண்ற மாதிரியான மெட்டீரியல். இங்க பாருங்க எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ லிட்ரலா அக்களும் உங்களுக்கு நல்லா உங்களுக்கு காற்று வசதி அருமையா இருக்கு, வேர்வை வராது. அதே மாதிரி கழுத்துல இருந்தும் உங்களுக்கு வேர்வை வராது. ஸோ ரொம்பவே வந்து சூப்பரா இருக்குதுங்க இந்த ஒரு ப்ராடக்ட்டு. ஸோ இந்த ஒரு ப்ராடக்ட் நம்ம ஊர்ல வரணும் அப்படின்றதுக்காகவே இந்த ஒரு கண்டென்ட் எடுத்து நான் போடுறேங்க. இதுக்காக நான் செலவு பண்ணி நான் வாங்கியிருக்கிறேங்க இந்த ஜாக்கெட்டை. ஸோ யாரும் வந்து ப்ரொமோஷனுக்காக எனக்கு இந்த ஜாக்கெட் கொடுத்து நீங்கள் பண்ணி கொடுங்க அப்படின்லாம் சொல்லலை. ஸோ heat stroke அப்படின்றதுனால நிறைய உயிரிழப்புகள் வந்து ஏற்படுது. இப்போ வெயில் நாளுக்கு நாள் வந்து அதிகமாயிட்டு இருக்கிற காரணத்தினால நம்ம டெக்னாலஜி ரிலேட்டடா இந்த மாதிரியான ப்ராடக்ட் நம்ம ஊருக்கு வந்து வந்துச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இப்போ நிறைய பேர் நம்ம ஊர்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த போலீஸ்காரங்க ஏசி ஹெல்மெட் மாதிரி மாட்டிட்டு இருக்கிறாங்க. அவங்க என்னதான் ஏசி ஹெல்மெட் வந்து மாட்டினாலும் சரிங்க, இந்த அளவுக்கு ஒரு கம்ஃபர்டான ஒரு உடம்புக்குள்ள கம்ஃபர்டா இருக்குமா அப்படின்னா எனக்கு தெரியாதுங்க, சொல்ல தெரியல. ஏன்னா நம்ம அதை போட்டு பார்க்கல, எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணல. ஆனா இதை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா இவங்க டார்கெட் பண்ணியிருக்கிறது தலை, அக்குள், இந்த இடங்கள்ல எந்தெந்த வேற சுரபிகள் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி டார்கெட் பண்ணியிருக்கிறதுனால பாடி டெம்பரேச்சரை வந்து ஓரளவுக்கு நல்லா வந்து இதனால வச்சுக்க முடியுதுங்க. ஸோ இந்த ஒரு ப்ராடக்ட்டை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத உங்களுடைய கருத்துக்களை கருத்துரை பகுதியில பதிவு பண்ணுங்க. இந்த ஒரு ப்ராடக்ட் இந்திய மதிப்புக்கு எவ்வளோ ஆகுது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஜப்பானிய எண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 12,500 ஜப்பானிய எண் ஆகுதுங்க. இந்திய மதிப்புக்கு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு 6,500 அந்த திட்டத்துக்கு வருதுங்க. இப்போ எண்ணு வந்து ரொம்ப வீழ்ச்சி அடைஞ்சிருக்கிற காரணத்தினால 6,500 ரூபா கிட்ட வருதுங்க. இந்த பேட்டரி கெப்பாசிட்டிக்கு இந்த 6,500 ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒர்த்தான ஒரு ப்ராடக்ட். இந்தியாவில் இருக்கிற அமேசான்லையும் இதே மாதிரியான ப்ராடக்ட் விற்கிறாங்க. பட் ஆனால் இந்த அளவுக்கு தரமான ஒரு ப்ராடக்ட் வந்து விற்கிறது இல்லைங்க. ஸோ நீங்கள் வந்து யாருன்னா ஜப்பான் வந்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து வாங்கிட்டு போகலாம். அப்படி இல்லை அப்படின்னா வேற எதனா ஆப்ஷன் இருக்கா அப்படின்னு நானும் சர்ச் பண்ணி பார்த்துட்டு நான் அடுத்த ஒரு காணொலியில் இதை பற்றி ஒரு தகவல் நான் பகிர்றேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஸோ உனக்கு 22 டிகிரி வந்து உங்களுக்கு வெயில் இல்லை, ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்குதுல்ல?
Yeah, give me, give me, give me. Let's watch it.
எல்லாம் கட்டையோட.